ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 20. துருவனின் தவம். அதிகமாய் ஒருவர் கொடுக்க முடியும் என்றால் அதற்கு கீழே உள்ள எதையும் அவரால் சுலபமாக கொடுக்க முடியும் என்றுதானே அர்த்தம். ஒரு தேவதை ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு தேவதை பணம் காசு கொடுக்கும், ஒரு தேவதை புத்திர பிராப்தி கொடுக்கும், ஒரு தேவதை கல்யாணம் செய்து வைக்கும், ஒரு தேவதை மோட்சத்தை கொடுக்கும். அப்படியானால் கீழே உள்ள தேவதைகள் எல்லாம் சேர்ந்து மேலே உள்ள தேவதைக்கு உட்பட்டு ஒவ்வொன்றை கொடுக்கும். ஆனால் கீழே உள்ள தேவதையால் மோட்சத்தை கொடுக்க முடியாது. மோட்சத்தையே கொடுக்க முடிந்த ஒருவரால் கல்யாணம் செய்து வைக்க முடியாதா? மோட்சத்தையே கொடுக்க முடிந்த ஒருவரால் பதவி வாங்கி தர முடியாதா? தாராளமாக தருவார்தான். ஆனால் அவர் லட்சம் கொடுக்க தயாராக முன்வரும்போது நாம் 5000 கொடு என்று கேட்கலாமோ? நம்முடைய புத்திஹீனமான தன்மையை அவரிடமாய் காண்பிப்பது. இருந்தாலும் வரம் வரம் என்று எல்லோரும் கேட்கிறார்கள். பக்த துருவன் பகவானை குறித்து தபஸ் பண்ணி கொண்டிருந்தான். அவன் உத்தானபாதன் என்கிற அரசனுடைய பிள்ளை. ஸ்வயம்புவ மனுவை பிரம்மா படைத்தார். ஸ்வயம்புவ மனுவுக்கு 2 பிள்ளைகள். ஒருவன் பிரியவிரதன், இன்னொருவன் உத்தானபாதன். உத்தானபாதனின் மகன்தான் பக்த துருவன். துருவன் தன் தகப்பனார் மடியில் ஏறி உட்கார வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் மாற்றாந்தாய் வந்து தடுத்தாள். என் குழந்தைக்குத்தான் அந்த உரிமை உண்டு, நீ எப்போது என் வயிற்றில் பிறக்கவில்லையோ உனக்கு அந்த உரிமை கிடையாது என்று சொல்லி தடுத்து விட்டாள். பிள்ளைக்கோ கோபம் வந்துவிட்டது. அடிபட்ட பாம்பை போல நேராக காட்டுக்கு போனான். பகவானை குறித்து தபஸ் பண்ணினான். கோர தவம். 5 மாதங்கள். அவன் வலது காலை கீழே வைத்தான், பூமி இந்த பக்கம் சாய்கிறதாம். அவன் இடது காலை கீழே வைத்தால் பூமி அந்த பக்கம் சாய்கிறதாம். தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்துவிட்டது. உடனே இந்திரன் தனது நாற்காலிக்கு ஆபத்து என்று நினைத்து பயப்பட ஆரம்பித்து விட்டான். அவனுக்கு எப்போதும் அந்த பயம்தான். அந்த நாற்காலியை கெட்டியாக பிடித்து கொண்டிருப்பான் போல் இருக்கிறது. யாராவது தபஸ் செய்ய ஆரம்பித்தால் போதும், ரம்பா, ஊர்வசி, மேனகை இவர்களை யாரையாவது அனுப்பி அந்த தவத்தை கலைக்க திட்டமிட்டு விடுவான். எப்படியாவது அந்த பதவியை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோல இந்திரனும் மற்ற தேவர்களும் பகவானிடத்தில் ஓடி போய், உன்னை குறித்து ஒரு பிள்ளை தபஸ் பண்ணுகிறார், உடனே அதை நிறுத்தி எங்கள் ராஜ்யத்தையும் பதவியையும் மீட்டு கொடு என்றார். பகவான் சொன்னார், அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் போல இருக்கு.
அதுபோலத்தான் நீங்கள் எல்லாரும் இப்போது பயந்து போய் கிடக்கிறீர்கள். அவன் முதலில் எதற்காக தபஸ் பண்ணுகிறான் என்று பார் தேவர்களே. என்னை குறித்து தபஸ் பண்ணுகிறவன் என்னை தவிர மற்ற எதையும் கேட்பதில்லை. மற்ற எதை கேட்டால் நான் கொடுப்பதில்லை. முதலில் அப்படி கேட்பவன் என் பக்தனே இல்லை என்றார். யார் பகவானுக்கு பக்தனாகிறான்? அவரை மட்டுமே விரும்புகிறவன்தான் பக்தன். பிரயோஜனதானந்தர சம்பந்தத்தை தொலைத்தவன், அதாவது பலன்களின் மீது பற்று வைக்காதவன். அப்படியானால் என்னதான் வேண்டுமாம் துருவனுக்கு என்று கேட்டார்கள். அதற்கு பகவான் சொன்னார், தேவர்களே, உங்களுக்கு அது புரிய போவதில்லை. அவனுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்க எனக்கு தெரியும். நீங்கள் தைரியமாக போயிட்டு வாருங்கள். உங்கள் பதவிக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை என்று சொல்லி பகவான் அவர்களை அனுப்பி வைத்தார். கருட வாகனனுடனாக வந்து துருவனின் முன்னால் பகவான் நிற்கிறார். அப்போதும் அவன் கண்களை திறக்காமல் இருக்கிறான். பகவானை கண் முன் நிற்கும்போது அவன் கண்மூடி தபஸ் செய்கிறான். அவன் யோக மார்க்கத்தில் உள்புறமாக பகவானை பார்த்து சேவித்தவன். ஆகவே வெளியில் உள்ள பெருமாள் தெரியவில்லை. ஆகவே பகவான் என்ன செய்தார் தெரியுமா? அவன் உள்ளத்திற்குள் இருக்கும் தன் உருவத்தை மறைத்தார். மறைத்தவுடனே அவன் எங்கே எங்கே என்று தேடுவதற்காக கண்களை திறந்தான். அதே உருவத்துடன் அவன் முன்னால் நின்று சேவை சாதித்து விட்டார் பெருமான். ஆச்சரியமாக சேவித்து விட்டார். அவன் கேட்ட வரம் என்ன? பகவான் கேட்கிறார், நான் உனக்கு தரிசனம் கொடுத்து விட்டேன் அப்பா, என்ன வரம் என்று கேட்கிறார். அதைத்தான் கொடுக்க வருகிறே என்றார் அவன். நான் வந்திருக்கிறேனே, ஏதாவது வரம் கேளேன் என்று சொல்லி பார்த்தார். நீ வந்ததே பெரிய வரம் என்றான். வேறு எதையுமே நான் பிரார்த்திக்க போவதில்லை. உன் சேவையை தவிர மற்றொரு வரத்தை நாங்கள் பிரார்த்திக்க போகிறோமா? உன் திருவடி தாமரைகள் கிடைத்தவுடனுக்கு மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்? அச்சதனுடைய திருவடி தாமரை கிடைத்தால் அது பொற்றாமரை அடிகள். இது கிடைத்துவிட்டால் யாரும் பொன்னை விரும்ப மாட்டார்கள். அவன் மற்ற அனைத்தையும் புல்லுக்கு சமமாக மதிப்பான். அப்படி இருக்கும்போது நேரிலேயே பெருமாளை பார்த்த பக்தன் பிரகல்நாதன், பக்தன் துருவன் ஆகியவர்கள் மற்றொரு வரத்தை எதிர்பார்ப்பார்களா? ஆனால் அதை புரிந்து கொள்ளவில்லை இந்த ஹிரண்யகசிபுதான். பெற்ற வரத்தை தான் பெரிதாய் கருதிவிட்டான். அந்த வரமே பகவான் தான் என்று நினைத்து கொள்ளாமல் போய்விட்டான் அல்லவா? அதைத்தான் ஆழ்வார் வரம் கருதி தன்னை வணங்காதவன்மை என்றார்.
தன்னை வெற்றி கொள்வதற்கு இந்த உலகில் ஒரு ஆள் கூட இல்லை என்று இருமாந்திருந்தான். பெருமானை வணங்காதிருந்தான். உரங்கருதி மூர்க்கதவனை, அதாவது தனக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக மூர்க்கமாக நடந்து கொண்டு விட்டான். அப்படிப்பட்டவனை நரம் கலந்த சிங்கமாய் கீண்ட திருவன், அதாவது மனிதத்தன்மையும் மிருகத்தன்மையும் கலந்து கொண்டு வந்தவன் ஹிரண்யனை கீண்டு கிழித்து போட்டான். திருவன் என்றால், திரு என்றால் மகாலட்சுமி, லக்ஷ்மி நரசிம்மன் என்று அர்த்தம். இந்த இடத்திலும் சேராத இரண்டை சேர்த்திருக்கிறார் பாருங்கள் பெருமான். நரத்வம் மனிதத்துவம் இரண்டையும் சேர்த்த பெருமை ஒரு பக்கம் இருக்கட்டும், கோபம் பிரசாதமும் எங்கேயாவது ஒன்று சேருமா? அதை சேர்த்தார் பாருங்கள். ஒருவர் மிகவும் கோபப்பட்டார் என்று வைத்து கொள்ளுங்கள். அவர் சிரித்து கொண்டே கோபப்படுவது சாத்தியமா? அழுது கொண்டே இருக்கும்போது ஒருவன் அதே சமயத்தில் சிரிக்க முடியுமா? ஒருவன் நன்றாக தூங்கிக் கொண்டே இருக்கிறான், உபன்யாசம் நன்றாய் இருந்தது என்று எப்படி சொல்ல முடியும்? ஒன்று தூங்க முடியும் அல்லது உபன்யாசத்தை கேட்க முடியும். ஆனால் இவர் சேராத இரண்டை சேர்த்து வைத்தாரே, அது எப்படி? வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.